கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கின்ற விஷச்சாராய பலி மிகவும் கோரமானது. ஏற்கனவே 53 பேர் இறந்திருக்கிறார்கள். 183 பேர் சிகிச்சை பெற்று வருகின்ற சூழ்நிலையில் சாவு எண்ணிக்கை 100 தாண்டுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தமிழக அரசு இந்த நோய்க்கான காரணத்தை கண்டு அதை தீர்ப்பதை விட்டுவிட்டு விமர்சனத்திற்கு பயந்து நடுங்கி சட்டமன்றத்தில் அவர் சொல்றார், நான் ஒன்றும் ஓடி ஒளியலைன்னு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஆர்ப்பாட்டங்களை தடை செய்திருப்பதன் மூலம் விமர்சனங்களை கண்டு தமிழக முதலமைச்சர் ஓடி ஒளிகிறார், பயப்படுகிறார், நடுங்குகிறார் என்பது மிக தெளிவாக நமக்கு தெரிகிறது. இது அனைத்திற்கும் காரணம் யார்? கருவிலே குற்றம் என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி பார்த்தா தமிழகத்தின் சாராய சாம்ராஜ்யத்தின் நிறுவனர் திரு மு. கருணாநிதி அவர்கள்தான். அவர்தான் 1970 ஆகஸ்ட் 30 வரை குடிப்பழக்கம் என்றால் என்னவென்று தெரியாத ஒரு தலைமுறை வாழ்ந்த தமிழகத்தில் 1937லேருந்து தமிழகத்தில் புரொஹிபிஷன் இருக்குது. ஆனால் இவர் 70ல் சாராயத்தை திறந்து விடுகிறார். அதன் மூலமாக இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் சாராய சாம்ராஜ்யம் நடந்து கொண்டு இருக்கிறது. வெட்கமே இல்லாமல் இந்த சம்பவம் நடந்த ஒரு சமயத்தில் சட்டமன்றத்தில் அந்த துறையை சார்ந்த அமைச்சர் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு 1743 ரூபாய்க்கு இது சாராய விற்பனை வரி எங்களுக்கு அதிகமாக கிடைச்சிருக்குன்னு சொல்கிற மாதிரி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியுது. ஆகவே தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக சாராய சாம்ராஜ்ய ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டால்தான் தமிழக மக்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். ஏனென்றால் நீங்கள் பாருங்கள், எவ்வளவு மோசமான வேடதாரிகள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர். 2016 தேர்தலுக்கு முன்னாடி தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தற்பொழுது இருக்கின்ற செல்வி கனிமொழி அவர்கள் என்ன சொன்னார்? இந்தியாவிலேயே மிக அதிகமான இளம் விதவைகள் இருப்பது தமிழகத்தில்தான். அந்த இளம் விதவைகள் வந்ததற்கு காரணம் டாஸ்மாக். ஆகவே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக முழுமையாக மூடுவோம்னு சொன்னாங்க. நான் கேட்குறேன் சகோதரி கனிமொழி அவர்களே, அங்கே கள்ளக்குறிச்சிக்கு போனீங்களா? இப்போ வந்து இளம் விதவையாக ஆகியிருக்கின்ற பெண்களை போய் பார்த்தீர்களா? என்ன வேஷம்? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அரசியல்ல இந்த மாதிரியா இருக்கிறதுக்கு வெட்கமே இருக்காதா என்று நான் கேட்கிறேன். ஆகவே இந்த தமிழக அரசு முழுமையாக நீக்கப்பட வேண்டும். ஏதோ 3 நாளைக்கு துக்கம் அனுசரிக்கிறாங்களா? இல்லை, தமிழகத்திற்கு இன்னும் 23 மாதமும் துக்கம்தான், துயரம்தான். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அப்புறப்படுத்தப்படுகின்ற நாளே தமிழனுக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழகத்திற்கு விமோச்சனம். ஆகவே இதற்கு நாம் இன்றையிலிருந்து உழைப்போம். இன்னைக்கு நம்மளோட ஆர்ப்பாட்டத்தை நிறுத்தி இருக்கலாம், தடுத்து இருக்கலாம். காவல்துறை வைத்து காட்டுமிராண்டித்தனமாக பிஜேபி தொண்டர்களிடையே காவல்துறை செயல்பட்டதை நான் நேர கண்ணால மதுரையில் பார்த்தேன். ஆகவே அந்த மாதிரியா இருக்கக்கூடிய காவல்துறையின் அடக்குமுறைகளை மீறி பாரதிய ஜனதா கட்சி இந்த படங்களை, இந்த சம்பவத்தை பற்றின வீடியோ வீடு வீடாக கொண்டு போவோம். திராவிட முன்னேற்ற கழக விஷச்சாராய ஆட்சி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.